எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், உடல் தூங்கும் போது ஆத்மாவும் தூங்குமா? இந்த மில்லியன் டாலர் கேள்வியை தான் நம்ம வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு பொதுவாக சயின்ஸ் என்ன சொல்லுது, ராஜயோகம் என்ன சொல்லுது, இந்த உடல் சம்மந்தப்பட்டதை அதை பற்றியெல்லாம் டிஸ்கஸ் பண்ணிவிட்டு இந்த சப்ஜெக்டை டிஸ்கஸ் பண்ணுவோம். அப்போ இனி கொஞ்சம் கிளாரிட்டியோட கிடைக்கும். ஓகே, நம்ம ஒரு பொருளை பார்க்குறோம். அப்போ நம்ம என்ன நினைக்கிறோம்? அந்த பொருள் நம்ம கண்ணுக்கு தெரியுது, அது எப்படி தெரியுது அப்படின்னு சயின்ஸ் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது இன்வெர்டட் இமேஜஸாக இந்த ரெட்டினாக்கு வரும். அதுக்கப்புறம் உள்ளுக்குள்ளே வந்து எலக்ட்ரிக்கல் சிக்னலாக பிரெயினுக்கு போகும். அங்கே வந்து அது இன்வெர்ட் ஆகி பழையபடி தெரியும் அப்படின்னு சயின்ஸ் சொல்லுது. சயின்ஸ் என்ன சொல்லுதுன்னா, கடைசியாக பார்க்கக்கூடிய பொருள் எலக்ட்ரிக்கல் சிக்னலாக பிரெயினுக்கு போகுது, இதுதான் சயின்ஸ் சொல்லுது. ஆனால் அது யார் பார்க்குறா அப்படின்னு சொல்லலை. அடுத்தது காது வழியாக கேட்கறது. எகெயின் ஒரு சவுண்டு வருது, காதில் வந்து இயர் ட்ரம்னு ஒன்று இருக்குது, அது ஃப்ளக்சுவேட் ஆகுது, அது வந்து எலக்ட்ரிக்கல் சிக்னலாக பிரெயினுக்கு அனுப்புது. இது வரைக்கும் தான் சயின்ஸ் வந்து காது கேட்கறத பற்றி சொல்லுது. ஓகேவா? ஆனால் ராஜயோகம் வந்ததுக்கு அப்புறம் நமக்கு தெரியும், பார்க்குற பொருளை பார்க்கறது ஆத்மா தான், கேட்குற சவுண்டை கேட்கறது ஆத்மா தான். ஓகே, பாக்கியெல்லாம் சயின்ஸ் சொன்ன மாதிரி தான். அதாவது எலக்ட்ரிக்கல் சிக்னலாக பிரெயினுக்கு வரும், பிரெயினுக்கு கொடுக்கறத ஆத்மா தான் பார்க்குது, ஆத்மா தான் கேட்குது. ஓகேவா? இது சயின்ஸு, இது ராஜயோகம். இப்போ நம்ம எடுத்த சப்ஜெக்ட் பேசுவோம். உடல் தூங்கும் போது ஆத்மாவும் தூங்குதா? இது வந்து ராஜயோகத்துல பரமாத்மா ரெண்டு மூணு இடத்துல வேற வேற மாதிரிலாம் சொல்லுவார். என்ன சொல்லுவார்னா, ஆத்மா எப்பவுமே ஆக்டிவா தான் இருக்கும், அது வந்து ரெஸ்ட் எடுக்க வேண்டிய அவசியமே இல்லை, பல பிரிவுகள் எடுக்கும், அது டயர்ட் ஆகுறது இல்லை இப்படின்னு பரமாத்மா சொல்றார். அதே பரமாத்மா சில இடங்கள் என்ன சொல்றாருன்னா, ராத்திரி ஆனால் ஆத்மாவும் ரெஸ்ட் எடுக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் ரெஸ்ட் எடுக்குதா எடுக்கலையா? ஓகே, இப்போ இந்த விஷயத்துக்கு வரும். புரியுற மாதிரி ஒரு எக்ஸாம்பிள் எடுப்போம், அப்போது புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுவோம். ஓகே, எனக்கும் இதுக்கு கரெக்டான விடை தெரியாது, நானும் முயற்சி தான் செய்துட்டு இருக்கேன். என்னது அப்படின்னு போவோம். இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ப்ளூடூத் போட்டு இளையராஜாவோட சாங் கேட்குறீங்க வச்சுப்போம். நல்லா ரசித்து கேட்குறீங்க. நைட் ஒரு பத்து மணி ஆயிடுச்சு. இந்த பாட்டு வந்து லெட்டஸ் இமேஜின் ஒரு ரெண்டு ஹவர் மூணு ஹவர் ஓடும்னு வச்சுக்கோங்க. அப்படியே சாஞ்சிட்டீங்க பெட்டில், உங்களுக்கே தெரில நீங்கள் எப்போ தூங்கிட்டீங்கன்னு. சரியா? அப்போது நல்ல தூக்கத்தில் இருக்கும்போது இந்த பாட்டு கேட்குமா என்ன? இல்லை இல்லை. ஆனால் அந்த பாட்டு பாடிட்டு இருக்கானா பாடிட்டு தான் இருக்கு. ஏன்னா நமக்கே தெரியும் ரெண்டு ஹவர் மூணு ஹவர் ஓடிட்டு இருக்கும். உங்களுக்கே தெரியும், யூடியூப்ல எல்லாம் போட்டிங்கன்னா ஒரு பிளேலிஸ்ட் ஓடி பாடி முடிஞ்சா அடுத்த பிளேலிஸ்ட் எடுக்கும், அடுத்து ஆட்டோமேட்டிக்காக அது பாடிக்கிட்டே தான் இருக்கும். அது கரெக்டா? அப்போது நீங்கள் ஒரு ரெண்டு ஹவர் மூணு ஹவர் சாங் நீங்கள் தெரிஞ்சே எடுத்திருக்கீங்க, கேட்டுட்டு இருந்தீங்க, நல்லா தான் கேட்டீங்க. டக்குன்னு எப்போ தூங்குனீங்கன்னு உங்களுக்கே தெரில. தூக்கத்தில் உங்களுக்கு அந்த ஒரு பாட்டும் கேட்கல.
இப்போ உடல் தூங்குனதுனால அந்த பாட்டு ஆத்மா கேட்கலையா, இல்லை ஆத்மாவே தூங்குனதுனால இந்த பாட்டை கேட்கலையா? இதை வந்து நம்ம ரெண்டா பிரிக்க முடியும் அப்படின்னு நான் நம்புறேன். ஒன்று, இந்த உடல் தூங்குது அப்படின்னு என்ன அர்த்தம்? Brain வந்து ரெஸ்ட் எடுக்குது அப்படின்னு அர்த்தம். ஓகே, நம்ம என்ன காது கேட்கறதுக்கு என்ன சவுண்டு சொன்னோம்? என்ன சொன்னோம் ஃபார்முலா? சயின்ஸ் படி ஒரு சவுண்டு காதில் விழுந்ததுன்னா இயர் ட்ரம்ஸ் வைப்ரேட் ஆகும், எலக்ட்ரிக்கல் சிக்னலாக பிரெயினுக்கு போகும் அப்படின்னு நம்ம சொன்னோம். இப்போ Brain ரெஸ்ட்ல இருக்கும்போது காதில் வந்து சவுண்டு விழுந்திருக்கும், இயர் ட்ரம் வைப்ரேட் ஆகியிருக்கும், எலக்ட்ரிக்கல் சிக்னல் கிரியேட் ஆயிருக்கும். ஆனால் Brain ரிசீவ் பண்ணுறதுக்கு வாங்கலை, ஏன்னா அது தூங்கிட்டு இருக்கு. ஆத்மா ஆக்டிவாகவே இருக்குன்னே வச்சுப்போம். Brain தானே சிக்னல் வாங்கி Brain ஆத்மா கொடுக்கலல்ல, அதனால பாட்டு கேட்கல. இது எப்போ? தூக்கத்தில். பாட்டு கேட்டுட்டு இருக்கானா? கேட்டுட்டு தான் இருக்கு. ஆனால் நம்ம பேசின எக்ஸாம்பிள் படி Brain வந்து தூக்கத்தில் இருக்குன்றதுனால அது வந்து அந்த எலக்ட்ரிக் சிக்னலை பிக் பண்ணலை, பிக் பண்ணாதனால ஆத்மாவுக்கு தரல, அதனால ஆத்மாவுக்கு கேட்கல. இது வந்து ஃபர்ஸ்ட் சினாரியோ. செகண்ட் சினாரியோ, ஆத்மாவே தூங்கிடுச்சு வச்சுப்போம். இப்போ பாட்டு வருது, பாட்டு கேட்குது, எலக்ட்ரிக்கல் சிக்னலாக ப்ரொடியூஸ் பண்ணுது, அது பிரெயினுக்கு வருது, Brain ஆத்மாவுக்கு கொடுக்குது. ஆனால் ஆத்மா தூக்கத்தில் இருக்கிறதுனால அது அது வாங்கிக்கல, அதனால நமக்கு அது தூக்கத்தில் பாட்டு கேட்கல. இப்படியும் இருக்கலாம் இல்லையா? அடுத்த ஒரு சினாரியோ பாருங்களேன். நிறைய பேர் இப்போ எஸ்பெஷலி ராஜயோகிகள், இப்போ எனக்கே எக்ஸாம்பிள் வச்சுக்கோங்களேன். இப்போ அமிர்த வேளை எழுந்துக்கிறதுக்கு நான் மூன்றரை மணிக்குன்றது மூணு இருபத்தஞ்சுக்கு ஒரு மொபைல் ஃபோனில் அலாரம் வச்சுருக்கேன், மூன்றுக்கு இனி ஒரு ஃபோனில் அலாரம் வச்சுருக்கேன். நிறைய நாட்கள் நானே வந்து ஒரு மூணு இருபது போல் எழுந்துப்பேன். நிறைய நாட்கள் நிறைய நாட்கள் இந்த அலாரம் அடித்து த்ரீ டுவெண்ட்டி ஃபைவ் அடிக்கும் பார்த்தீங்களா, அடித்து கேட்டு எழுந்திருக்கேன். சில நாட்கள் என்ன ஆயிருக்கு அப்படின்னா, அந்த மூணு இருபத்தஞ்சுக்கு அலாரம் அடித்து அது கேட்காம நான் மூன்றரைக்கு அடிச்சதில் எழுந்திருக்கேன். சரியா? அப்போது அங்கே என்ன நடக்குது? ஃபோனெல்லாம் நம்ம பக்கத்திலேயே தான் வச்சுருக்கோம், கரெக்டா? அடித்தா கேட்குற மாதிரி தான் வச்சுருக்கோம். நேற்று ஒரு தம்பிகிட்ட பேசிகிட்டு இருந்தேன். அந்த தம்பி சொல்கிறாரு, அவர் ஒன்றுக்கு நாலு ஃபோனில் அலாரம் வைக்கிறாராம். எதுக்கு? அமிர்த வேலை எழுந்துக்கிறதுக்கு. சில நாட்கள் இந்த நாலு அலாரமும் அடிச்சும் அவர் எழுந்துக்கவே இல்லை அப்படின்னா நான் அடிச்சதே தெரியல அவருக்கு. அப்போ மூளை தூங்கிடுச்சா, ஆத்மா தூங்கிடுச்சா? கரெக்டா? அப்போ வேற ஒரு விஷயம் பாருங்க, அலாரம் வந்து உங்களுக்கு ஸ்னூஸ்னு ஒரு மெத்தட் இருக்கு. அப்படின்னா என்னென்னா, இப்போ அடிக்கும் அலாரம் அடிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் அதை கண்டுக்கவே இல்லை அப்படின்னா அது ஆஃப் ஆகிடும். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அதை நம்ம எப்படி செட் பண்ணியிருக்கோமோ, அஞ்சு நிமிஷம் இல்லை பத்து நிமிஷம் இல்லை பதினஞ்சு நிமிஷம் செட் பண்ணிங்கன்னா கரெக்டாக அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் திரும்பியும் அலாரம் அடிக்கும்.
கரெக்டா? அது கொஞ்ச நேரம் ஓடும், அதுக்கப்புறம் ஆஃப் ஆகிடும், திருப்பியும் அலாரம் அடிக்கும். கரெக்டா? இது எது வரைக்கும் நடக்கும்னா நம்மளுக்கு எழுப்பாமல் விடாது. அப்போது சில டைம் நம்ம வந்து ஃபர்ஸ்ட் அலாரமுக்கு கேட்டிருக்கவே மாட்டோம், செகண்ட் அலாரம் கேட்டிருக்கோம், மூணாவது அலாரம் கேட்டிருப்போம். அப்படின்னா என்ன, ஃபர்ஸ்ட் செகண்ட் எல்லாம் நடக்கும்போது என்ன நடக்கும்னா, இந்த Brain தூக்கத்தில் இருந்ததுன்னா அது எழுந்துக்கும், அதை வாங்கி அது ஆத்மாவுக்கு கொடுக்கும். ஆத்மாவுக்கு கொடுத்ததுன்னு வச்சுக்கோங்க, ஆத்மா தூக்கத்தில் இருக்கிறதுனால ஃபர்ஸ்ட் டைம் செகண்ட் டைம் கேட்காம தேர்ட் டைம் ஃபோர்த் டைமும் அதை எழுந்துக்கும், கேட்டுரும். இப்படியும் இருக்குமோ அப்படின்னு யோசிக்க வைக்குது. அதே போல ஒரு நல்ல தூக்கத்தில் இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் வீட்டில் இருக்கவங்க வந்து கண்ணா எழுந்துக்கோ எழுந்துக்கோன்னு கூப்பிட்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எத்தனை வாட்டி கூப்பிட்டாலும் உங்களுக்கு அதிலே விழல. ஏன்? பிரெயினும் ரெஸ்ட்ல இருக்கலாம், ஆத்மாவும் ரெஸ்ட்ல இருக்கலாம். ரொம்ப சத்தம் போட்டு கூப்பிடும்போது அஞ்சாவது வாட்டி ஆறாவது வாட்டி பிரெயினும் மூச்சுக்குது, ஆத்மாவும் மூச்சுக்குது. எப்படியும் எடுத்துக்கலாம். கேட்கறத விடுங்க, படுத்து தூங்கிட்டு இருக்கீங்க, தட்டி எழுப்புறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எழுந்துடுறா எழுந்துடுறான்னு சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், first time second time third டைம்லாம் கண்டுக்காத நீங்க ஒரு அஞ்சாவது வாட்டி ஆறாவது வாட்டி எழுந்துக்கிறீங்க. ஏன்? அப்போ அது வரைக்கும் பிரெயினோ இல்லை ஆத்மாவோ ரெஸ்ட்ல இருக்கு ஏன் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்க கூடாது. ஓகே பாருங்களேன், இது நம்ம உடல் தான், நம்ம ஆத்மா தான் இந்த உடலை நடிச்சிட்டு இருக்கு. அதுக்குள்ள என்ன நடக்குதுன்றதே மில்லியன் டாலர் கேள்வியா இருக்கு. புரியுதுங்களா? பரமாத்மா ராஜயோகத்துல ஒரு இடத்துல இப்படி பேசுறாரு, ஒரு இடத்துல அப்படி சொல்றாரு. அதாவது இதெல்லாம் எப்படி நம்ம பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராஜயோகம் வந்து ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம்தான். நமக்கு பல கேள்விக்கு விடை தெரியும் நம்ம நினைச்சுன்னு இருக்கோம். நமக்குள்ள நடக்கிற ஒரு விஷயமே அது ஒரு மில்லியன் டாலர் கேள்வியா இருக்கு. மூளை தூங்கிச்சா ஆத்மா தூங்கிச்சா அப்படின்ற கேள்வி நமக்கே வரும். எனக்கு இது ராஜயோகம் பிடிச்சதுக்கு காரணம் அதுதான். பல விஷயங்கள் நமக்கு தெரிஞ்ச மாதிரியே தெரிஞ்சாலும் கரெக்டான ஆன்சர் இதுதானான்னு நமக்கு தெரியல. நான் யூடியூப் வீடியோலேயே சொல்கிறேன், ஆனால் எனக்கு வந்து இதுதான் கரெக்டு இதுதான் கரெக்டு அப்படின்னு கரெக்டாக சொல்ல முடியல. ஏன்னா எனக்கு வந்து இப்போ சயின்ஸ் ஒன்று சொல்லுங்க, ஆனால் அது கடைசியாக கரெக்டு கிடையாது. ஏன்னா சயின்ஸ்க்கு ஆத்மா பற்றியே தெரியாது. அதான் சொல்லிட்டேன், சயின்ஸ் என்ன சொல்றது, ஒரு பொருளை பார்க்கறதுன்றது பார்க்குற பொருள் எலக்ட்ரிக்கல் சிக்னல் பிரெயினுக்கு போகுது, இதோட அதை நிறுத்திடுது. காதில் கேட்கறது வந்து ஏர் ட்ரம் இதாகவும் எலக்ட்ரிக்கல் சிக்னலாக பிரெயினுக்கு போகுது, அதோட அது நிறுத்திடுது. யார் பார்க்குறா யார் கேட்குறான்னு சயின்ஸ் இன்னைக்கு வரைக்கும் சொல்லலை. அது ராஜயோகம் அப்படியே அட்டி சொல்லுது, ஆத்மா தான் கேட்குது, ஆத்மா தான் பார்க்குது அப்படின்னு. ஓகேங்களா? ஸோ இந்த அளவுக்கு தெரியும். ஆனால் இப்போ தூக்கத்தில் நம்ம சொன்ன இந்த எக்ஸாம்பிள் படி இந்த பாட்டு கேட்டுகிட்டே தான் படுத்து தூங்கணும். அது வரைக்கும் பாட்டு கேட்டுட்டு தான் இருந்தது. நல்ல தூக்கத்தில் பாட்டு பாடிட்டு இருக்கா, நான் கேட்கல. கேட்காம இருந்ததுக்கு யார் காரணம்? மூளையா ஆத்மாவா? தெரியல, தெரியல, உண்மையா தெரியல எனக்கு.
விஷயம் தெரிஞ்ச நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமான்னு பாருங்கள். ஓகேவா? ஸோ இது ரொம்ப சுவாரஸ்யமான சப்ஜெக்ட். நான் ராஜயோகம் நான் விரும்பி படிக்கிறதுக்கும் டெய்லி அது ஒரு மாணவனாக இருக்கிறதுக்கு காரணம் இதுதான். ரொம்ப ஆழமான பல விஷயங்கள் இருக்குது. இன்றைக்கும் நம்ம தேடிட்டே தான் இருக்கோம், ரிசர்ச் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். யாரை கேட்டாலும் கிட்டத்தட்ட இங்கே மாதிரி வந்து மழுப்பலாக ஒரு பதில் சொல்லி முடிச்சிடுறாங்க. ஓகேவா? சயின்ஸை கேட்டால் அது வேறு மாதிரி ஒரு பதில் சொல்லிட்டு எல்லாம் தெரிஞ்ச மாதிரி சொல்லி முடிச்சிடும். அவங்க அந்த பக்கமே வரல, ஆன்சர் பக்கமே வரல. ராஜயோகத்தில் நமக்கு ஆன்சர் ஓரளவுக்கு தெரியும். ஆனால் இதுதான் ஆன்சரா அதுதான் ஆன்சரான்றதான் கன்ஃபியூஷன். ரெண்டுமே ஆன்சரான்னு கூட தெரியல. ஓகே, நான் இது உங்ககிட்ட விட்டுறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் செக்ஷனில் போடுங்க, நம்ம தெரிஞ்சுக்கலாம். பாருங்கள், இது ரொம்ப ஆழமான சப்ஜெக்ட்டு. ஸோ நீங்கள் ஆழமாக புரிஞ்சிருந்த விஷயங்களை எனக்கு கமெண்ட் செக்ஷனில் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ஓகே, ஒரு தகவல் நான் சொன்னேன், என் குழந்தைங்களோட மார்க் ஷீட்லாம் வந்துச்சு. இப்போ நேற்று நான் வந்து அண்ணா யூனிவர்சிட்டியில் அந்த தமிழ்நாடு இன்ஜினியரிங் காலேஜஸ் எல்லாத்துக்குமே ஒன்றா மொத்தமாக அப்ளை பண்ணலாம் இல்லையா, அதுக்கு அப்ளை பண்ணிட்டேன். அது ஈஸியாக தான் இருக்குது. நிறைய பேர் ரொம்ப டஃப்னு சொன்னாங்க. ஒரு ஆறு ஏழு பேஜ் கேட்கும். அதில் வந்து நம்ம டீட்டெயில் தான் கேட்கும். ஓகேங்களா? ரொம்ப பெருசாக ஒன்றும் கேட்கறது இல்லை. டுவெல்த்து மார்க் ஷீட் கட்டாயமாக கொடுக்கணும். டென்த்து லெவன்த்து கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. கொடுக்கறதா இருந்தால் நீங்கள் கொடுக்கலாம். ஏன்னா இப்போ டுவெல்த்துலேயே வந்து அவங்க டுவெல்த்து வச்சு தான் கொடுக்க போகிறாங்க, அதனால அது கேட்குறாங்க. அப்புறம் அந்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் முக்கியமாக கேட்குறாங்க. ஏன்னா உங்களுக்கு கட் ஆஃப் வந்து இந்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் பேஸ் பண்ணி தான் கொடுக்குறாங்க. அதனால முக்கியமாக கேட்குறாங்க, அதை நீங்கள் கொடுக்கணும். அப்புறம் பர்த் சர்டிஃபிகேட்லாம் கேட்கல, அது ஏன் கேட்கலன்னு தெரியல. அப்புறம் ஆதார் நம்பரும் கேட்கல, எனக்கு தெரிஞ்சு கேட்கல. அப்புறம் மார்க் ஷீட்டோட டீட்டெயில் கேட்டாங்க. அப்புறம் ஃபோட்டோ கேட்குறாங்க, குழந்தைங்களோட ஃபோட்டோ கேட்குறாங்க, அந்த ஆப்வியஸ் கேட்பாங்க. அப்புறம் குழந்தையோட கையெழுத்து கேட்குறாங்க, அது ஒன்று கொடுக்குறோம். இப்படி முக்கியமான டாக்குமெண்ட் ஏதாவது ட்ரான்ஸ்ஃபர் சர்டிஃபிகேட் கேட்குறாங்க, ஸ்கூலில் கொடுக்குற ட்ரான்ஸ்ஃபர் சர்டிஃபிகேட் கேட்குறாங்க. அதுக்கப்புறம் இந்த நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட்டு, இன்கம் சர்டிஃபிகேட்லாம் வந்து ஆப்ஷனல் தான், நீங்கள் கொடுக்கறதா இருந்தால் கொடுங்க. அது சில பேருக்கு என்னென்னா குடும்பத்தில் வந்து அவர் தான் முதல் முறையாக இன்ஜினியர் ஆக போகிறாருன்னு வச்சுக்கோங்களேன். அவங்களுக்கு வந்து அதுக்கு ஒரு அப்ளிகேஷன் வாங்கணும், விஓ கிட்டலாம் போய் வாங்கணும் போல இருக்கு கவர்மெண்ட்டில். இப்போ நான் வந்து நானே இன்ஜினியர், என் ஒய்ஃப் வந்து டாக்டர்ன்றதுனால என் குழந்தைங்களுக்கு வந்து அந்த இதில் கிடைக்காது. ஸோ யாருக்கு அவங்க குடும்பத்தில் வந்து இப்போ கணவன் மனைவி ரெண்டு பேருமே வந்து காலேஜ் படிக்கலை, டிகிரி இல்லைன்னா, அவங்க பசங்க ஃபஸ்ட் வச்சு டிகிரி படிக்கிறாங்கன்னா அவங்க அந்த அப்ளிகேஷன் கொடுத்தாங்கன்னா, நான் என்ன கேள்விப்பட்டேன்னா இவங்களுக்கான ஃபீஸ் கவர்மெண்ட்டே கட்டிடணும், முதல் பட்டதாரின்ற இதில் கொடுக்குதுன்னு சொல்லி கேள்விப்பட்டேன். ஓகே, இப்போது நான் அப்ளை பண்ணிட்டேன். இது கிட்டத்தட்ட ஜூன் மேலே தான் அவங்க இது போடுவாங்க, லிஸ்டிங் ஒன்று போடுவாங்க, யாருக்கு யாருக்கு எந்தெந்த காலேஜு, ஐ மீன் ரேங்கிங் எல்லாம் போடுவாங்க. இப்போ இந்த வாட்டி கட் ஆஃப் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறதா சொன்னாங்க. என் கூட படித்த ஒரு பொண்ணு வந்து ஒரு இன்ஜினியரிங் காலேஜில் ஹெச்ஓடியாக இருக்கா. ஸோ அவ கொடுக்குற ஃபீட்பேக் தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து ஃபஸ்ட்டு ஒரு எக்ஸாம்பிள் தான் சொல்கிறேன். இப்போ நைன்ட்டி ஃபைவ் டு ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சில் எடுத்தவங்கள, நைன்ட்டிக்கு மேலே ஹண்ட்ரட் எடுத்தவங்க வந்து ஃபஸ்ட் லிஸ்ட்டில் கூப்பிடுவாங்க. அதுவே ஒரு அறுபதாயிரம் பேர் இருப்பாங்களாம். அவங்க வந்து எந்தெந்த காலேஜ் போகணும்னு அப்ளை பண்ணணும். அது டாப் ஃபிஃப்டி காலேஜஸ் இவங்களே எடுத்துருவாங்க. அடுத்த லிஸ்ட்டில் வர்றது இருக்குல்ல, நைன்ட்டி கீழே நைன்ட்டி டு எயிட்டிக்குள்ளே வரவங்களுக்கு ஃபிஃப்டி டு ஹண்ட்ரடுக்கு இருக்குது அந்த மாதிரி காலேஜ் லிஸ்ட்டு வந்து வரும். அதில் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. கவர்மெண்ட் காலேஜெலாம் கிடச்சா வருஷத்துக்கே பன்னிரெண்டாயிரம் ரூபா தான் ஃபீஸே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதே நீங்கள் வந்து ப்ரைவேட் காலேஜுக்கெல்லாம் போயிட்டீங்கன்னா ஃபீஸ் வந்து ஐம்பதாயிரம் தான் இருக்கும். ஏதோ ஒரு பேர்லாம் சொல்லி அவங்க ஒரு ரெண்டு லட்ச ரூபா வரைக்கும் வாங்கிடுவாங்க, வாங்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் தான் நான் கேள்விப்பட்டது. இப்போ குழந்தைங்க காலேஜ் போகும்போது என் குழந்தைங்களுக்கு இப்போ என்னன்னா ஒரு ஃபோனாவது வாங்கி கொடுக்கணும், மொபைல் ஃபோன். ஏன்னா இது வரைக்கும் வீட்டிலேருந்து ஸ்கூலுக்கு ஒரு கிலோமீட்டர் தான். ஐபேடெலாம் இருக்குது பசங்கக்கிட்ட, ஒரு பழைய ஃபோனும் இருக்குது. ஆனால் காலேஜ் போகும்போது ரெண்டு பேருக்கும் தனித்தனியாக ஒரு ஃபோன் வாங்கி கொடுக்கணும். அட்லீஸ்ட் ஒரு இருபதாயிரம் இருக்கிறதுக்கு ஒரு eight G B five G phone ஒன்று வாங்கி கொடுக்கணும். பார்க்கலாம் அது எப்படி நடக்குதுன்னு பார்ப்போம் ட்ராமாவில். அடுத்த வாரம் குழந்தைங்களுக்கு இருபத்தி ரெண்டாவது ஐ மீன் இருபத்தி ரெண்டாம் தேதி பதினெட்டு வயசு ஆகுது குழந்தைங்களுக்கு. அந்த பர்த்டேயும் வருது. இதையும் ஒரு மாதிரி விமர்சையாக கொண்டாடுறதுக்கு முயற்சி பண்ணணும். ஓகே, இது இன்றைக்கி குழந்தைங்களுக்கு நடக்கக்கூடிய விஷயங்களாக சொல்கிறேன். யாருக்காவது வந்து இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணுறதுல, ஐ மீன் எஸ்பெஷலி அண்ணா யூனிவர்சிட்டி ஃபில் பண்ணுறதுல டவுட் வந்தால் கேளுங்க, நான் ஹெல்ப் பண்ணுறேன். ஏன்னா நான் அதை பண்ணியிருக்கேன்றதுனால நிறைய பேர் பேரண்ட்ஸ்க்கு வந்து இப்போவும் கன்ஃபியூஸ். நான் நிறைய பேருக்கு இப்போவும் பண்ணிட்டு இருக்கேன். என் தம்பி பசங்களுக்கு பண்ணுறேன், தெரிஞ்சவங்க சர்க்கிள் இருக்கவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். ஏதோ நமக்கு தெரிஞ்ச சொல்லிக் கொடுப்போமே, இல்லைன்னா இருக்குது. ம் ஓகே, இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.